மதத்தின் மூலமாக மக்களை பிரிக்கின்ற காரியத்தை மோடி செஞ்சிருக்கவே கூடாது. ஒரு மந்திரிய பிரதம மந்திரி இருக்கக்கூடியவன் வந்து ஒரு சாமியார் வேடம் போட்டுக்கொண்டு, ஒரு சாமியார் மாதிரி நடந்து கொண்டு, சாமியார் காலில் விழுந்துகிட்டு வந்து காரியம் பண்றது எந்த நாட்டிலையுமே இல்லை. மக்களை பிளவுபடுத்துகின்ற அயோக்கியத்தனமான வேலையை அரசியலுக்காக தான் இவர் செஞ்சாருங்கிறத நம்ம எல்லாம் நேராக கண்டுகொள்ளணும். ஒரு பிரதம மந்திரியாக இருந்துகிட்டு இந்த மாதிரி காரியத்தை செய்வது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் அல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய வந்து ஒரு மோடி செய்த அத்தனை காரியத்தையும் ஒரு நடிகனை விட அதிகமான காரியத்தை பண்ணினாருங்கிறத நாமெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது உண்மை. சரிங்களா? நடிப்பு தொல்லை பெரிய கலைஞனா வந்து மோடி இருந்திருக்கிறார். உண்மையில பிரதம மந்திரியாக இருந்துக்கிட்டு இந்த காரியத்தை பண்ணக்கூடாது, அரசு மக்களுடைய வரிப்பணத்தில் வந்து வீணடிக்கக்கூடிய காரியத்தை மோடி பண்ணியிருக்க கூடாது. பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை வந்து எஸ்டி பிரிவு சேர்ந்த பெண்மணியை வந்து இந்தியாவுடைய முதன்மை அமைச்சராக, முதன்மை வந்து பிரசிடென்ட் ஆக்கிட்டு அவருக்கு எந்த மரியாதையும் கொடுக்காத அவமானப்படுத்துவது அந்த ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கின்ற பாதிக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து கேவலமா, அசிங்கமா, அறிவில்லாதவர்களா நடத்துகின்ற ஒரு பெரிய காரியத்தை மோடி இப்படி செஞ்சா கூட வடநாட்டில் இருக்க பெண்கள் வந்து இப்படி கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு இன்னும் அறிவு வளரவில்லை. போன முறை வந்து 2019 எப்படி வந்து புல்வாமாங்கிற வந்து ஒரு ஸ்ட்ரைக்குங்கிறத உண்டாக்கி வந்து இந்தியாவில் வந்து இவங்க மட்டும்தான் தேசபக்தர்கள் மாதிரி காட்டிக்கிட்டு வந்து வடநாட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் வந்து மயக்க, ஐயோ மோடியை தாண்டி வந்து இந்தியாவை காப்பாற்றக்கூடிய ஆள் இல்லைன்னு பண்ணீங்களே. லடாக்கில் வந்து அங்கே நின்று மடையில உட்காந்துக்கிட்டு சைனாக்கார என்ன கிழிச்சு விட்டீங்க நீங்கள்.
ஓ!
இந்து மதம், இந்து வெறி, RSS என்பது வந்து இந்த சனாதன கொள்கையெல்லாம் தூக்கி பிடித்து அது நிலைநிறுத்த வேண்டும் என்றதுதான் பாடுபட்டு.
ஒரு பிரதம மந்திரி எந்த நாட்டு பிரதம மந்திரியுமே செய்யாத ஒரு விஷயத்த ஒரு 11 நாள் விரதம் இருக்காரு, கோயிலுக்கு வராரு, அண்ட் then இங்க வந்து 3 நாள் இந்தியால இருக்காரு. இதெல்லாம் சரியா? எதுக்காக முதல்ல பிரதம மந்திரி இதை பண்றாரு? எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பார்க்க வேண்டியது இதெல்லாம். அதை தாண்டி இங்க வந்து உட்கார்ந்து ஒருவேளை கடவுள் பக்தி அதிகமா இருக்குமோ அவருக்கு?
கடவுள் பக்திங்கிறது வந்து யதார்த்தமான வந்து நம்ம இருக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் தனி மனிதனுடைய சுதந்திரம், உரிமை.
ம்.
அது நான் என்ன சொல்கிறேன், நான் 247 நாடுகள் உலகத்தில் இருக்கு, 5 கண்டங்கள்லையும் 247 நாடுகள்லையும் வந்து பிரதம மந்திரிகள் இருக்கின்றார்கள்.
ம். ம். இருக்காங்க. ம்.
அந்த மந்திரிகள் எல்லாம் வந்து எந்த இடத்துலையும் ஒரு மந்திரியை பிரதம மந்திரி இருக்கக்கூடியவன் வந்து ஒரு சாமியார் வேடம் போட்டுக்கொண்டு, ஒரு சாமியார் மாதிரி நடந்து கொண்டு சாமியார் காலில் விழுந்துக்கிட்டு வந்து காரியம் பண்ணுறது எந்த நாட்டிலையுமே இல்லை. இதை ஏன் அது வந்து நம்ம இவர் சொல்லுவார், நம்ம அந்த ஒரு பேர் மறந்துட்டேன் நான், ஒரு கல்யாணமே பொண்டாட்டியை விரட்டி விட்ட ஒரு ஆள், பொண்டாட்டியே இல்லாத ஒரு ஆள், புரியுதுங்களா?
ம் ம் ம்
பொண்டாட்டியோட வாழ்ந்த ராமனை பற்றி வந்து நான் வந்து கோயிலுக்கு போகிறேன், கும்பிடுறேன், அவரை வந்து வழிபட போகிறேன், அவனுக்கு கோயில் கட்ட போகிறேங்கிறது எந்த வகையில் நியாயங்கிறது வந்து நம்ம அவர் பேர் மறந்துட்டேன், அவர் சொல்கிறார் இருந்துக்கிட்டே இல்லை. இப்போ என்ன உனக்கு யோகிதை இருக்குது? இது வந்து தப்பாக சொல்லக்கூடாது இல்லை, அவர் தனிப்பட்ட மனிதனாக இருந்து இந்த மாதிரி செஞ்சாலும் நம்ம யாரும் தலையிட போகிறது கிடையவே கிடையாது. ஒரு பிரதம மந்திரியாக இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எவ்வளோ கெட்டு போயிடுச்சு வந்திருந்த பொழுது இல்லை, மக்கள் நிம்மதியாக இருக்க முடிஞ்சா? போக முடியலையே, இங்கே போனார் அங்கே போனார், கோயிலுக்கு மக்கள் போக முடியல, ரோட்டில் நடக்க முடியல, இத்தனை காரியங்களே இவர் வந்து நடந்துச்சது இல்லை. ஒரு பிரதம மந்திரியாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி காரியத்தை செய்வது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் அல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய வந்து ஒரு தேவையில்லாத அனாவசியமான அசிங்கமான காரியமாக தான் நம்ம பார்க்குறோம். எல்லாருமே சாதாரண மக்கள் நிலையிலிருந்து நான் பார்க்குறேன். நான் எத்தனை சட்ட ஒழுங்கு பிரச்சனை இன்னைக்கு வந்துச்சு அதில், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
ஆகவே இதை வந்து அரசாங்கத்தினுடைய செலவில் நீ தனி மனிதனாக செஞ்சுட்டு போயா, நாங்கள் யாருமே கேட்கலையே. ஒரு பிரதம மந்திரியாக இருந்துக்கிட்டு 11 நாள் நான் உண்ணாவிரதம் இருந்தேன், நான் வந்து அதுக்காக காரியம் பண்ணேங்கிறதெல்லாம் இது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு காரியம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பிரதம மந்திரி இந்த மாதிரி செய்யாத ஒரு காரியத்தை செய்து மக்களை பிளவுபடுத்துகின்ற அயோக்கியத்தனமான வேலையை அரசியலுக்காக தான் இவர் செஞ்சாருங்கிறத நம்ம எல்லாம் நேராக கண்டுகொள்ளணும். இல்லை, புரியுதுங்களா? நீ வந்து நீங்கள் இவர் அந்த நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போய் எத்தனை பிரச்சனை நடந்துச்சு இல்லை, நீங்கள் வந்து அங்கே தென்கோடிக்கு போகின்ற பொழுது எத்தனை பிரச்சனைகள் நடந்துச்சு இல்லை, புரியுதுங்களா?
ம்
இதெல்லாம் வந்து ஒரு அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் மன்னிக்கிற அந்த மாதிரி வார்த்தை சொல்வதற்கு கூட, மோடி செய்த அத்தனை காரியத்தையும் ஒரு நடிகனை விட அதிகமான காரியத்தை பண்ணினாருங்கிறத நாமெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது உண்மை. சரிங்களா?
ம்
நடிப்பு தொல்லை பெரிய கலைஞனா வந்து மோடி இருந்திருக்கிறார். முறையில் பிரதம மந்திரியாக இருந்துக்கிட்டு இந்த காரியத்தை பண்ணக்கூடாது, அரசு மக்களுடைய வரிப்பணத்தில் வந்து வீணடிக்கக்கூடிய காரியத்தை மோடி பண்ணியிருக்க கூடாது. இது மிகப்பெரிய தவறாகவே நான் வந்து நினைக்கிறேன். நான் அவர் மேலப்பட்ட தனிப்பட்ட விதமே சொல்லவில்லை, இந்தியாவுடைய ஒரு பிரஜை என்ற வகையில் வந்து அரசாங்கத்தினுடைய பணத்தை வீணடிக்கின்ற காரியத்தை செய்து மதத்தின் மூலமாக மக்களை பிரிக்கின்ற காரியத்தை மோடி செஞ்சிருக்கவே கூடாது. மக்களுடைய வரி பணத்தில் செஞ்சிருக்கவே கூடாது. தமிழ்நாட்டில் 3 நாள் வந்து நான் இருந்தேங்கிறதே ஒரு தவறான காரியங்கிறத நான் சொல்றேன். நான் இதில் செஞ்சிருக்கவே கூடாது. இது எல்லா வேடங்களும் நடிப்புகளும் வந்து 2024 வருகின்ற தேர்தலை நோக்கி பயணம் பண்ணியிருக்கிறார். இன்னொன்னு கேட்குறேன் நான், இது வரலையும் தமிழ்நாட்டில் வந்து எத்தனையோ பிரசிடென்ட் இருந்திருக்காங்க, அதில் இருந்திருக்காங்க இல்லையா?
ம் இருந்திருக்காங்க.
நீங்கள் தானே வலிய சென்று ஒரு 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 பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை, ஒரு விதவை பெண்மணிங்க நீங்கள் பிரதம மந்திரி ஆக்கியிருக்கிறீங்க, மன்னிக்கணும், உங்கள் பிரசிடென்ட் ஆக்கியிருக்கீங்க. அந்த அமுக்க என்ன முக்கியத்துவத்தை வந்து இந்த இடத்துல கொடுத்தீங்க நீங்கள் அதில்?
ம்
அப்போ என்ன அர்த்தம் அதில்?
ஒரு பேருக்கு வந்து அந்த மக்களுடைய ஓட்டை பெறுவதற்காக, வாக்கு வங்கி பெறுவதற்காக ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை வந்து எஸ்டி பிரிவு சேர்ந்த பெண்மணியை வந்து இந்தியாவுடைய முதன்மை அமைச்சராக, முதன்மை வந்து பிரசிடென்ட் ஆக்கிட்டு அவருக்கு எந்த மரியாதையும் கொடுக்காத அவமானப்படுத்துவது அந்த ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அவமானம் தானே. அது மட்டும் இல்லை, அது மட்டுமா, பெண்ணினத்திற்கே அவமானத்தை வந்து உண்டாக்கி இருக்கிறார் மோடி. அதுல அவங்கள கூப்பிட்டு தானே நீ முக்கியம் பண்ணியிருக்கணும், அவங்களுக்கு தானே ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கணும், அவங்களுக்கு தானே அழைப்பு கொடுத்துருக்கணும். அது ஏன் நீங்கள் செய்யல அதில்? ஆகவே தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கின்ற பாதிக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து கேவலமாக, அசிங்கமாக, அறிவில்லாதவர்களாக நடத்துகின்ற ஒரு பெரிய காரியத்தை மோடி செஞ்சிருக்கிறாரு. மோடி இப்படி செஞ்சால் கூட வடநாட்டில் இருக்க பெண்கள் வந்து அது இப்படி கவலைப்பட மாட்டாங்க. அதில் ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு இன்னும் அறிவு வளரவில்லை.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, கேரளாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதிரி அவங்களுக்கு வந்து அரசியல் ஞானம் இல்லாத காரணத்தினால வந்து மோடி அந்த மாதிரி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆகவே நீங்கள் மோடி என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னால், எப்படி நீங்கள் வந்து அந்த அம்மா முர்முவை வந்து நீங்கள் இந்தியாவின் பிரசிடென்ட் ஆக்குனீங்களோ அதை போலவே அவர் நீங்கள் வந்து உங்களுடைய பாராளுமன்றத்தை திறக்கும்போது அந்த அம்மா வரல,
ம், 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 ம்.
எல்லாரும் கேள்வி கேட்டாங்க அதில்.
கரெக்டு.
அப்போ அந்த பொண்ணை விதவைங்கிறதுனால நீ வரலையாங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கின்ற பொழுது, இந்துத்துவா சொல்லப்படுகின்ற விதவை பெண்களுக்கு ஏற்படுகின்ற அவமானத்தை வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு மோடி ஏற்படுத்தி இருக்கிறாரு. இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து பெண்களுக்குமே இது அவமானம் என்பதை இந்த சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். சரிதானுங்களா? வேற என்ன நீங்க சொல்ல முடியும்?
சரி.
அதை
கண்டிப்பா.
சொல்லுங்க நீங்க இதுல. அதனால வந்து பெண்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை வந்து 200 மடங்கு இந்து மதம் செய்து, பெண்களுக்கு அவமானத்தை கொடுக்கக்கூடிய காரியத்தை 200 மடங்கு இந்து மதம் செய்து, அங்க விதவையில் கொடுமைகள் வந்து இந்தியாவில் இந்து மதத்தில் தான் இருக்குது.
ம்.
ராஜாராம் மோகன் ராய் வந்து இந்த உடன்கட்டை ஏறுகின்ற கொடுமை எல்லாம் எதிர்த்து போராடி தான் வென்று வந்திருக்கிறார். இதுல ஆம்பளை பிடிச்சி நீங்க வந்து ஒரு பொம்பளை செத்து போயிட்டாங்கிறதுக்கு ஆம்பளை பிடிச்சி தீயில வந்து உருக்கி வச்சிருக்கீங்களா, பண்ண முடியலையே.
சரி, யாரும் பண்றது இல்ல. ம்.
அப்ப இந்து மதம், இந்து வெறி, RSS என்பது வந்து இந்த சனாதன கொள்கையெல்லாம் தூக்கி பிடித்து அது நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்கு தான் பாடுபட்டு இருக்கிறாங்க.
ஓகே. அப்ப 2024 எலெக்ஷனுக்கான ஒத்திகையான நடிப்பு தான் இது அப்படின்னு சொல்றீங்க.
இது ஆமா, 100க்கு 100 வந்து 2000 போன முறை வந்து 2019 எப்படி வந்து புல்வாமாங்கிற வந்து ஒரு ஸ்ட்ரைக்குங்கிறத உண்டாக்கி வந்து இந்தியாவில் வந்து இவங்க மட்டும்தான் தேசபக்தர்கள் மாதிரி காட்டிக்கிட்டு வந்து வடநாட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் வந்து மயக்க, ஐயோ மோடியை தாண்டி வந்து இந்தியாவை காப்பாற்றக்கூடிய ஆள் இல்லைன்னு பண்ணீங்களே. லடாக்கில் வந்து அங்கே நின்று மடையிலே உட்காந்துக்கிட்டு சைனாக்கார என்ன கிழிச்சு விட்டீங்க நீங்கள் அதில்.
ஓ! புல்வாமாவே அப்ப பொய்ன்னு சொல்றீங்களா? அதுவே உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், அதே உருவாக்கப்பட்டதான் இல்லை. அப்படின்னா இன்னைக்கு சைனாக்காரன் வந்து இதில் உட்காந்து அருணாச்சல பிரதேசத்தில் உட்காந்துருக்கான், என்ன செஞ்சு விட்டான் இன்னைக்கு அதில் மோடி?
என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு வரையிலும் என்ன நீ மோடி எனக்கு செஞ்சிருக்கிறதுல?
யாரும் உள்ள வராம தடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அங்கதான் நின்றுகிட்டே இருக்க, நான் உன் தலையில உட்காந்துக்கிட்டு இருக்கான், அவன் இருந்துகிட்டு என்ன தடுத்துக்கிட்டு இருக்கீங்க இதுல? அதனால என்ன சொல்றேன்னாக்க, இந்துத்துவாவை தூக்கி பிடிப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரே ஒரு இயக்கம் பாஜக. அதுக்காக நாம் அதை வந்து உங்க கொள்கையை பண்ணுங்க, அரசியலாக்காதீங்க.
ம்.
இந்தியாவில் 150 கோடி இன்னைக்கு இருக்காங்க, 148 கோடிக்கு மக்கள் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ரேஷன் அரிசியை தாண்டி அந்த மக்களுக்கு வேற ஒண்ணுமே கிடைக்காத ஒரு நிலைமை இருக்கு.
ஓகே.
ரேஷன் அரிசியை தாங்கி அதுக்காகவே வாழக்கூடியவன் எப்படி வந்து வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்திக் கொள்ள முடியும்?
தாண்டி
படித்து வேலைக்கு போய் ஒரு பெரிய பதவிக்கு வந்து அந்த நம்ம மக்களை காப்பாற்ற நிலை இருக்குது அங்கே.
போய் ம்.
இதில் இன்னும் 40 விழுக்காடு கூட கீழே படிப்பு இருக்குது. அது 40 விழுக்காடு படிப்பு கூட யாருன்னு சொன்னாக்க வந்து இன்னைக்கு 10% கொடுத்துருக்கிற மாதிரி வந்து மற்ற மக்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, எளிய மக்களுக்கு கிடைக்கலையே அன்னைக்கு. இதில் இதுக்கெல்லாம் ப்ரையாரிட்டி கொடுத்து நீ செஞ்சிருந்தீங்கன்னாக்க தமிழ்நாட்டை இந்தியாவில் வந்து இந்தியாவை வந்து படித்த மக்கள் இருக்கக்கூடிய அந்த போராளி, அதை வந்து படித்த மக்கள் வேலையில் இருக்கக்கூடிய வகையில் வச்சிருந்தீங்கன்னா நான் பாராட்டக்கூடிய வகையில்.
ம். ம்.
அப்பாவி மக்கள், இக்னரண்ட் பீப்புளை வச்சுக்கிட்டு வந்து அவங்கள வந்து தேர்தலுக்காக அவங்கள மூளை செலவு செஞ்சு அது இந்துத்துவா இந்து வெறியை புகுத்தி அவனை வந்து இந்துவா ஆக்கி வந்து எதிரான அடுத்த மக்களுக்கு எதிராக வந்து செஞ்சுட்டு தானே இருக்கிறீங்க நீங்கள். இல்லை.
கரெக்ட்டு.